ஓசூர் அருகே நாய் கடித்து படுகாயமடைந்த 3ஆம் வகுப்பு பள்ளி மாணவனுக்கு அரசு மருத்துவமனையில் 40 தையல் போடப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தாசனபுரம் கிராமத்தைச் சேர்ந்த ஈஸ்வர் மம்தா தம்பதியின் மகனான 8 வயது சிறுவன் வீட்டின் அருகே விளையாடிக் கொண்டிருந்தான். அப்போது சிறுவனை துரத்திய நாய் அவனின் தலை, முதுகு, காது, மூக்கு, கன்னம் உள்ளிட்ட பல இடங்களில் கடித்து குதறியுள்ளது. இதையடுத்து ஓசூர் அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட சிறுவனுக்கு 40 இடங்களில் தையல் போடப்பட்டு தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது.
கேரள கடலில் கவிழ்ந்த MSC எல்லா கப்பல் விபத்து தொடர்பாக கேரள அரசு இழப்பீடாக கேட்ட 9,531 கோடி ரூபாயை தர முடியாது என கப்பல் நிறுவனம் கேரள உயர்நீதிமன்றத்தில் கூறியுள்ளது. மேலும் சிறைபிடிக்கப்பட்ட கப்பலை விடுவிக்குமாறு கோரிய கப்பல் நிர்வாகத்தின் கருத்தை உயர்நீதிமன்றம் ஏற்க மறுத்தது. அரசு கேட்ட தொகையை வழங்க முடியாது எனில் கப்பல் நிறுவனம் செலுத்த தயாராகும் தொகை எவ்வளவு என நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ள நிலையில் ஆகஸ்ட் 6ஆம் தேதி மீண்டும் இந்த வழக்கு விசாரணைக்கு வரவுள்ளது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.